உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம்.
வணக்கம், நான் வஜினா பாலகிருஷ்ணன். எல்லா மாணவர்களுமே மிகுந்த சவால்களுக்கு மத்தியில தான் அவர்களுடைய கல்வியை தொடருவார்கள். சவால்களுக்கு மத்தியில தான் தங்களுடைய வெற்றி பாதையை, அந்த இலக்கையை அடைவார்கள்.
மிகவும் ஒரு பெருமையான விஷயத்தை வந்து வஜினா ஏற்படுத்தி இருக்கிறார். மிக
இவ்வளவு கஷ்டத்துக்கு மத்தியிலும் என்னுடைய பெற்றோர்கள் என்னை படிப்பித்து இந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆனாலும் இன்னும் நான் படிப்பில் சாதிக்க வேண்டும், இன்னும் இன்னும் உயர வேணும் என்றால் அதுக்கு நிறைய தேவைப்பாடுகள், வசதிகள் தேவைப்படும். ஆகவே என்னிடம் இப்போது லேப்டாப் வசதி கூட இல்லை. யாராவது எனக்கு லேப்டாப் உதவினால் என்னுடைய படிப்புக்கு மேலும் அது வலு சேர்க்கும் என்று நான் நினைக்கிறேன்.
உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் இப்போ எங்கே வந்து நிற்கிறோம்னு சொன்னீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் பண்டத்தெருப்புன்ற இடத்துல சாந்தி என்ற கிராமத்தில் வந்து நிற்கிறோம். இங்கே வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், பாலகிருஷ்ணன் வஜீனா என்ற பாடசாலை மாணவி வந்து மிக பெரும் ஒரு சாதனை ஒன்று நிகழ்த்தி இருக்கிறாங்க. ஏஎல்ல வந்து 3A சித்தி பெற்று கலைப்பிரிவில் வந்து யாழ் மாவட்டத்தில் வந்து முதலாம் இடம் பெற்றிருக்காங்க. அவங்க அந்த வீடு தான் வந்து பார்த்தீங்கன்னா பின்னுக்கு இருக்குது. அவங்கள தான் நாங்கள் இன்றைக்கு சந்திக்க வந்திருக்கிறோம். இந்த காணொலியை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து எல்லோரும் பார்க்கணும். ஏன்னு சொன்னால், எந்த பிள்ளை வந்து பெரிய ஸ்கூலில் படித்தா தான் காசு கட்டி இவ்வளோ லட்சத்தை செலவழித்து பெரிய ஸ்கூலில் படித்தா தான் என் பிள்ளை படிக்கும் அப்படின்னு நினைக்கிற எல்லாரும், தாய் தகப்பன் எல்லாருமே வந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஏன்னு சொன்னால், ஒரு கிராமத்துலேருந்து அந்த பிள்ளை படித்து 3A சித்தி எடுத்து யாழ் மாவட்டத்தில் வந்து கலைப்பிரிவில் வந்து முதலாம் இடம் பெற்றிருக்கிறாங்க. இப்போ அவங்கள தான் நாங்கள் சந்திக்க வந்திருக்கோம். அவங்களோட வீடு தான் பின்னுக்கு இருக்குது. இந்த காணொலி முழுமையாக பார்த்து லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோவில் போகலாம்.
வணக்கம், நான் வஜினா பாலகிருஷ்ணன். இந்த காப்போத்த உயர்தர 2023ஆம் ஆண்டு பரீட்சையில் பெரிய சித்தி நான் பெற்று எனக்கு பெருமை என்பதை தாண்டி எனது பெற்றோருக்கு, எனது கிராமத்துக்கு, எனது பாடசாலைக்கு பெருமை என்று சொல்வதில் நான் மிகவும் பெருமிதமடைகின்றேன். அந்த வகையில் இந்த நிலைக்கு ஒரு என் தனி மனிதர் ஒருவரால் இதை சாதிக்க முடியாது. இதற்கு பலருடைய உதவி இருந்தால் தான் இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை அடைய முடியும். அந்த வகையில் எனக்காக உறுதுணையாக இருந்தது என்னுடைய தாய் தந்தையர். அவர்களுக்கு முதலில் எனது நன்றியை தெரிவித்து நிற்கின்றேன். இதை தாண்டி எனது பாடசாலை அதிபர், பிரதி அதிபர், உப அதிபர், ஆசிரியர்கள் மற்றும் பாடசாலை சமூகத்தில் உள்ள அனைவருமே இதற்கு எனக்கு ஒத்துழைப்பு தந்தார்கள். அனைவருக்குமே எனது நன்றிகள். இதைவிட எனது பாடசாலை உட்பட்ட வலிகாம கல்வி வலயம் மற்றும் கோட்டை பணிமனையும் எனக்கு இதற்காக உதவிகளை புரிந்தார்கள். அவர்களுக்கும் இத்தருணத்தில் நான் நன்றிகளை தெரிவிக்கின்றேன். என்னுடைய உறவினர்கள் மற்றும் என்னுடைய சகபாடிகள் அனைவருமே இந்த நிலையை அடைவதற்கு எனக்கு உறுதுணையாக இருந்தார்கள். அனைவருக்குமே எனது இத்தருணத்தில் அவர்கள் அனைவரையுமே நான் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன். அனைவருக்குமே நான் நன்றிகளை தெரிவித்து நிற்கின்றேன்.
எல்லா மாணவர்களுமே மிகுந்த சவால்களுக்கு மத்தியில தான் அவர்களுடைய கல்வியை தொடருவார்கள். எவ்வளவு பிரச்சனைகள் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் அவர்கள் நிறைய சவால்களுக்கு மத்தியில தான் தங்களுடைய வெற்றி பாதையை அந்த இலக்கையை அடைவார்கள். அந்த வகையில் எல்லாருக்குமே பொதுவாக இருக்கிற சவால்கள் பிரச்சனைகள் தான் எனக்கும். ஆகவே அத்தனை சவால்களையும் தாண்டி இந்த நிலையில நான் வந்து நிற்கிறேன் என்ற அடிப்படையில மிகவும் எனக்கு பெருமிதத்தையும் சந்தோஷத்தையும் தருகிறது. மன தைரியமும் உறுதியும் விடாமுயற்சியும் என்னுடைய தன்னம்பிக்கையும் தான் என்னை உயர்த்தி இருக்கு. எதிர்பார்த்த நான் 3 எடுக்கணும் வந்து எடுத்துட்டேன்.
படிக்க விட்டேன் நான். ஆனால் முதல் வந்து கொஞ்சம் படிப்பு கொஞ்சம் காணாது முதல் வகுப்புகளில் இருந்து பன்னெண்டு ஸ்கூல் பள்ளிக்கூடத்தில் போன கூடாது கொஞ்சம் படித்து வந்தவா. படித்து நான் தான் கொண்டே சைக்கிளில் கொண்டே விடுறது. இப்போ நாலு பொம்பளை பிள்ளைன்ற நாள் மனைவிக்காரிக்கு வந்து அவங்க செலவும் கொலஸ்ட்ராலும் ப்ரெஷர் எல்லாமே இருக்குது. அப்படி இருந்தும் நான் யாழ்ப்பாணம் மீனுக்கு போய் நான் போய் சும்மா நோம்பலாக பார்த்தாலும் யாழ்ப்பாணத்தை துவங்கி தொற்றிலாம் துவங்கி இது அப்படியே வந்து விழானால் அப்படியே போய் அளவெட்டியால் அம்மனை சந்தி தெல்லிப்பளை மற்ற அப்படி சுற்றி காங்கத்தில் எல்லாமே சுற்றி அடித்து ரோடு ரோடு தான் போய் போன அடித்து மீன் அகல பெட்ரோல் சாம்பு மீன் கொடுத்து வந்து தான் என் பிள்ளையை நான் படிக்க வச்சேன். நான் மற்ற டீச்சருக்கு ஏற்றி கொண்டு போனாலும் சின்னங்களில் 1 மணி ரெண்டு மணி எங்களை யாழ்ப்பாணங்கள் போகிறோம்டா 5 மணிக்கு போவோம். அங்கே போகிறோம்டா போய் 3, 3:30 குழம்பி போனால் தான் அங்கே மீன் எடுக்கிறத போகலாம். அப்படியெல்லாம் கொண்டு வந்து விற்று தான் மாவை நான் நல்லா பழக்கி கொண்டு வந்தேன் நான். அதே மாதிரி எல்லா பிள்ளைகளும் நல்ல வழியாக இருக்கணும் என்று தாய்மையுடன் வணக்கத்தை.
லெக்சராக வேற வேணுமான்னு ஆசைப்படுறீங்க. பெரிய பாடசாலையை நம்பி ஓடினமில்ல, பல லட்சங்களை செலவழித்து அவையில் கொண்டு சேர்த்து, ஆனால் அவ்வளோ ரிசல்ட்டு கூட எடுக்கிறதுக்கு முடியாமல் திண்டாடி கொண்டு கேட்க நீங்கள் இவ்வளோ ரிசல்ட் எடுத்து ஒரு சாதனை படிச்சிருக்கிறீங்க. அதுக்கு அவர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, அந்த மாணவர்களுக்கு?
எந்த பெரிய ஸ்கூல் எதுவாக இருந்தாலும் படிக்க எல்லா பாடசாலையிலுமே கல்வி நடவடிக்கைகள் என்பது ஒன்றுதான், பாடங்களுக்கான எல்லாமே ஒன்றுதான். ஆகவே எங்க படித்தாலும் படிக்கிற பிள்ளை நாம் படிக்கணும் என்ற இதில் படித்தாலே போதும். ஆகவே அந்த அடிப்படையில் எனது பண்டத்தரிப்பு பல்கலை உயர்தர பாடசாலையில் படித்தது நான் மிகுந்த பெருமிதம் அடைகிறேன். இதை தாண்டி என்னை விட எங்களுடைய பாடசாலையில் இன்னும் 3 பேருக்கு 3A, இன்னும் 3 பேர் 3A எடுத்திருக்கிறார்கள். ஆகவே பெரிய பாடசாலை சிறிய பாடசாலை என்பதை தாண்டி அனைத்து எந்த பாடசாலையில் படித்தாலும் படிக்கிற பிள்ளை நான் படிக்கணும் என்று எண்ணினா காணும். ஆனால் நிறைய இணைப்பாடு விதான செயற்பாடுகளை ஸ்கூலில் ஈடுபட்டிருக்கிறேன். World science competition, Tamil day competition, Sinhala day competition எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறேன்.
உங்களை வந்து யார் யார் வாழ்த்தி இருக்கிறாங்க? ஏதாச்சும் உதவி திட்டங்கள் உங்களுக்கு கிடைச்சிதா அடுத்த கட்ட கல்வியை தொடர்றதுக்கான?
என்னுடைய டீச்சர்ஸ், என்னுடைய அம்மா அப்பா, என்னுடைய உறவுகள் அனைவரும், ஊர் மக்கள் அனைவருமே என்னை பாராட்டியிருக்கணும். அந்த வகையில் நான் பெருமிதம் அடைகின்றேன். என்னுடைய ஊரவர்கள் மற்றும் உறவினர்கள் சிறுதொகை பணத்தை எனக்கு அன்பளிப்பாக தந்தார்.
நான் வந்து ஆறுமுகம் கடம்பன். நான் சார்ந்த கிராமத்தில் இருக்கிறேன். வஜினாவுடைய மாமா. உண்மையில் எங்களுக்கு மிகவும் ஒரு பெருமையான விஷயத்தை வந்து வஜினா ஏற்படுத்தி இருக்கிறார். மிகவும் பல ஆண்டுகளாக கல்வியில் மாற முடியாமல் இருந்த ஒரு சமூகமாக இருந்த நாங்கள் இன்றைக்கு கல்வியில் ஒரு தலை நிமிர்ந்து நிலைக்கு வந்து இந்த எங்களுக்கு அந்த பரம்பரை ஊடாக வஜினா எங்களுக்கு நிரூபிச்சிருக்கிறார். அந்த வகையில் நாங்கள் மிகுந்த சந்தோஷப்படுறோம். எங்களுடைய கிராமமே மிகுந்த சந்தோஷப்படுது. ஆனாலும் அந்த அந்த நிலையை அடையிறதுக்கு வஜினா மிகவும் கஷ்டப்பட்டு எவ்வளவு தியாகங்களை பண்ணித்தான் உண்மையில் அந்த நிலையை அடைஞ்சிருக்கான்னு நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் அவருடைய அப்பா வந்து ஒரு மிகவும் ஒரு சாதாரணமான ஒரு மீன் விற்கும் ஒரு வியாபாரி. அது ஆரம்ப காலத்தில் ஒரு வருஷத்துக்குள்ளே தான் இந்த வீட்டு திட்டம் கூட ஒரு வீட்டு திட்டத்தினூடாக கட்டப்பட்ட இந்த வீடு. அதுக்கு முதல் ஒரு ஒரு தகரம் போட்ட ஒரு கொட்டில் வீட்டுக்குள்ளே இருந்து சில வேளைகளில் மழை நேரத்தில் அந்த புத்தகங்கள் கூட நனையும் அளவில் இருந்த அந்த ஒரு நிலையில் இருந்து ஒரு வைராக்கியத்தோடையும் ஒரு சாதனையாக இந்த சாதனையை செய்திருக்கிறார். எதிர்காலத்தில் அவருடைய படிப்பு, அவருடைய கனவு வந்து எதிர்காலத்தில் தமிழ் லெக்சர் ஆகணும்னு சொல்லி அந்த கனவு நினைவாகணும்னா இன்னும் பல சவால்களை சந்திக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கும்னு நினைக்கிறோம். அந்த வகையில் அவருடைய சவாலுக்கு எல்லாருமே கரம் கொடுத்து முன்னேற்றணும் என்ற தேவை, நாங்கள் எல்லாம் கரம் கொடுக்க ரெடியாக இருக்கணும் என்ற அந்த எல்லாருமே ரெடியாக இருக்கணும்ன்ற சிந்தனையோட மேலே இனி மேற்படிப்பு படிக்கணும் இருந்தால் அவருடைய அந்த ஃபர்ஸ்ட் ரேங்குன்ற அந்த நிலைமைக்கு கொழும்பில் இருக்கிற பிரதனிய பல்கலைக்கழகத்துக்கு சில வழிகளை தெரிவு செய்யப்பட வேண்டிய வாய்ப்பு இருக்கும். அதை நாடித்தான் நாங்களும் அதை பயணிப்போம். அதை அங்கே போகிறோன்னு சொன்னால் மிகவும் ஒரு பாரிய ஒரு செலவை கொஞ்சம் நாங்கள் முகம் கொடுக்க வேண்டிய தேவை வரும். அதோட இப்போ கல்வி முறையில் சில ஏற்படும் மாற்றங்கள், அதனால் நவீன தொழில்நுட்பத்தோட கூடிய ஒரு கல்வியான மாற்றம் போய்கொண்டிருக்கிற நேரத்தில் சாதாரண ஸ்மார்ட் போனே இல்லாத ஒரு நிலையில் என்னென்ன அந்த கல்வியை தொடர்றதுன்ற ஒரு கேள்வி இருக்குது. எதிர்காலத்தில் அவள் அந்த கல்வியை தொடர மாட்டா, அவளுக்கு ஒரு மடிக்கணினி லேப்டாப் ஒன்று ஒரு நல்ல ஒரு தரமான நிலையில் உள்ள ஒரு லேப்டாப் கூட உண்மையாக தேவைப்படுது. இந்த இப்படியான சில உதவிகளை செய்வதன் ஊடாக நாங்கள் எதிர்காலத்தில் ஒரு நல்ல நிலைமைக்கு மாற்றலாம் என்று நம்புகிறோம்.
கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து பார்த்து கொண்டிருக்கிறவங்களுடைய புலம்பெயர் தமிழர் நிறைய பேர் இருக்கணும், நிறைய நிறைய உதவிகளை செய்யணும். ஆனால் கண்டிப்பாக அங்கே பிள்ளைக்கு வந்து இந்த உதவியை செய்வாங்கன்னு நான் நம்புகிறோம். செஞ்சால் நான் அவங்களோட தொடர்பு கொள்வோம். ஸ்காலர்ஷிப்பில் பாஸ் பண்ணினா தான் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு பாஸ் பண்ணுவேன்னு சொல்லி ஒன்று இருக்குல்ல. இப்போ நீங்கள் 99 எடுத்துட்டு இப்போ இதில் வந்து 3A எடுத்து ஒரு பெரிய சாதனை நிலையிட்டீங்க. அவைகளுக்கு என்ன சொல்ல வரீங்க? அந்த பெற்றோர்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
இன்றைய காலகட்டத்தில் பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளை தங்களுக்கு பெருமையை தேடி தர வேண்டுமென்றதுக்காக ஸ்காலர்ஷிப்பை திணிக்கிறார்கள் மாணவர்களிடம். ஆனால் உண்மையில் அப்படி இருக்க தேவையில்லை. பிள்ளைகள் விருப்பப்பட்டு படிக்கணுமென்று நினைச்சு படித்து பாஸ் பண்ணுறது பெருமிதம். அதை தாண்டி திணிச்சு படிக்கிறதுன்றது இயலாத ஒரு காரியம். ஸ்காலர்ஷிப்பு மட்டும்தான் கல்வி என்றில்லை, அதை தாண்டி ஓஎல் ஏஎல் யூனிவர்சிட்டியில் என்று நிறைய இருக்குது. ஆகவே ஸ்காலர்ஷிப்பை பெருசாக எண்ணாமல் ஓஎல் ஏஎல் என்று அதுகளையும் கவனம் செலுத்த வேணும்.
இந்த வீடியோ பார்க்குற உங்களுடைய புலம்பெயர் தமிழராக இருக்கட்டும், உள்நாட்டு தமிழராக இருக்கட்டும், அந்த பிள்ளை வந்து இப்போ தனியாக யூனிவர்சிட்டியில் தான் இந்த கல்வியை தொடர்றதுக்கு இருக்கிறாங்க. அங்கே போனால் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. என்ன ஹாஸ்டல் ஃபீஸுகள், சாப்பாடு எல்லாமே வந்துருக்கு. அதில் எல்லாத்தையும் எங்களுடைய தமிழ் மக்கள் கண்டிப்பாக அவங்களுக்கு உதவி செய்வாங்க. அது
இவ்வளவு கஷ்டத்துக்கு மத்தியிலும் என்னுடைய பெற்றோர்கள் என்னை படிப்பித்து இந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆனாலும் இன்னும் நான் படிப்பில் சாதிக்க வேணும், இன்னும் இன்னும் உயர வேணும் என்றால் அதுக்கு நிறைய தேவைப்பாடுகள், வசதிகள் தேவைப்படும். ஆகவே என்னிடம் இப்போது லேப்டாப் வசதி கூட இல்லை. யாராவது எனக்கு இந்த வீடியோ பார்க்குற உறவுகள் லேப்டாப் உதவி எனக்கு தந்து உதவினால் என்னுடைய படிப்புக்கு மேலும் அது வலு சேர்க்கும் என்று நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற உறவுகள் கண்டிப்பாக உதவி நம்ம நான் நம்புகிறேன். நம்பிக்கையோடு இருப்போம். உங்களோட கல்வியை வந்து நீங்கள் தொடருங்க. தொடர்றதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். என்ன நன்றி என்ன அம்மா, நன்றி அம்மா.